ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் பல்லி இருந்தால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாயில்லா ஜீவன்களுக்கு எப்போதுமே நமக்கு நடக்கும் நல்லது கெட்டது முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்கும் என்று பெரியவர்கள் வந்து சொல்வார்கள். மனிதர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட வந்து வாயில்லா ஜீவன்களுக்கு தெரியுமாம். நாய், பூனை, பசுமாடு, பறவைகள் என்று வாயில்லா ஜீவன்கள் வீட்டில் வளர்க்கும் அந்த பழக்கமும் வந்து நம்மளிடத்துல வந்து பாரம்பரியமாகவே வந்து தொன்று தொட்டு இருக்கிறது. காலங்காலமாக வீட்டிற்கு வரும் கஷ்டத்தை இந்த வாயில்லா ஜீவன்கள் தான் தன்னகத்தை ஏற்றுக்கொள்ளும். வீட்டிற்கு ஒரு துன்பம் வரும் சமயத்துல கூட வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பசு அல்லது பறவை அல்லது ஏதோ ஒரு உயிரினம் வந்து நாம் வளர்க்கும் ஒரு வாயில்லா ஜீவன் நமக்காக வந்து உயிரை விடும் என்று சொல்வார்கள். இதை வந்து நம்ம அனுபவத்திலும் நாம பார்த்திருப்போம் இல்லையா? இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நமக்கும் எப்போதுமே ஒரு பந்தம் இருக்கிறதா. அதே போலதான் பள்ளி நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி இந்த பள்ளிக்கு உண்டு என்று காலம் காலமாக நம்பப்படுகிறதா. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியை வந்து குலதெய்வத்தின் ரூபமாகவும் முன்னோர்களின் ரூபமாகவும் பார்க்கிறோம். பல வீடுகளில் வந்து பள்ளி நடமாட்டம் இருக்கும். பள்ளி இல்லாத வீடே இல்லை என்று சொல்லலாம். நிச்சயம் ஓரிரு பள்ளியாவது வீடுகளில் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வீட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை என்று சொல்லி அர்த்தம். அதாவது அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பள்ளி நடமாடாது என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. உங்களுடைய வீட்டில் வந்து பள்ளி இருக்கிறது என்றால் அதை வந்து அப்படியே விட்டு விடுங்கள். உணவுப் பொருட்கள் மட்டும் அது விழாமல் வந்து ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இருக்கிற பள்ளியை வந்து அடித்து கொன்று வெளியில வந்து தூக்கி போடக்கூடாது. அது வந்து பாவம். சில பேர் வந்து வீட்டுல பீரோவுக்கு அடியில வந்து பூஜை அறையில வந்து சுவாமி படத்திற்கு பின்னால் வந்து பள்ளி இருக்கும். ஆனால் அது வந்து சத்தம் எழுப்பாது. இப்படி வந்து ஒரு வீட்டுல பள்ளி இருந்து அது வந்து சத்தம் எழுப்பலைன்னு சொன்னாலும் அது வந்து ஏதோ ஒரு அபச குணத்துல அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுகிறது. வாரந்தோறும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நினைத்து வீட்டுல வந்து பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வந்து வீடு முழுவதும் காண்பித்தால் ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை இதே போல வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே உங்கள் வீட்டுல பள்ளி சத்தம் போட துவங்கிவிடும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தின் ஆசையும் உங்கள் வீட்டிற்கு வந்து கிடைக்கும். அதே போலதான் நீங்க சில நல்லது கெட்டதை சிந்திக்கும் போதும் சில முடிவுகளை எடுப்பதில் வந்து தடுமாறும் போதும் பள்ளி சத்தம் போடும். அப்போது நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் என்ற ஒரு தீர்மானத்தை நாம கூட எடுப்போம். இப்படி வந்து பள்ளியின் சத்தம் நமக்கு வந்து நன்மையைத்தான் செய்கிறது. பள்ளி சத்தம் போடாமல் இருக்கும் பட்சத்துல கவலை வேண்டாம். பால் சாம்பிராணி தூப்பம் போடுங்கள். பள்ளி சத்தம் போட்டுக்கொண்டே உங்கள் வீட்டில் இருந்த அந்த குலதெய்வத்தின் ஆசிர்வாதமும் முன்னோர்களின் ஆசிர்வாதமும் உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டே இருப்பீர்கள். பள்ளியும் நம்மளுடைய வீட்டில் நடமாடும் ஒரு தெய்வம் என்று தான் நாம சொல்லணும். அப்படி சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.